வணங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தென்னை நடவு பண்ண போகிறோங்க. ஆமாங்க, அதாவது chengalpattu பக்கத்தில் ஒரு கஸ்டமர் கால் பண்ணி, சார் எங்களுக்கு தென்னை நடவு பண்ணி கொடுங்க, நிறைய இடம் இருக்குது, நீங்கள் ஒரு 80 நட்டு கொடுங்க, வந்து அளவெல்லாம் எடுத்து பண்ணி கொடுங்க அப்படின்னா நாமளும் போய் சைட் விசிட் பண்ணிட்டு வந்தோம். சரிங்க, 80 தென்னை நடவு பண்ணலான்னு முடிவு பண்ணி நாட்டு தென்னை ஒரு 40ம் கலப்பினங்கள் ஒரு 40, அதாவது உயர் ரகம் சீக்கிரமாக காய்க்கக்கூடியது. பாருங்கள், எடுத்துகிட்டு போய் சைட்டில் இறக்கியாச்சு. இறக்கி நம்ம ஆட்கள் ரெண்டு ரெண்டு எடுத்துகிட்டு போய் ஒரு ஒரு குழியில் வைக்கிறாங்க. அதான் பார்த்தீங்கன்னா அவங்க நமக்கு வேலை கொடுத்த கஸ்டமரே ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழிகள் எடுத்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் மிச்சம் நம்ம மார்க் பண்ணி குழிகள் எடுத்தாகணும். அதனால் பார்த்தீங்கன்னாக்கா செடிகள் எடுத்துகிட்டு போய் வைக்கிறாங்க. அவங்களே பார்த்தீங்கன்னா தொழு உரம் அவங்களே நமக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. தொழு உரம் அங்கேயே அரேஞ்ச் பண்ணி கொடுத்ததுனால நம்ம வந்து வெறும் வேப்ப முன்னாக்கு, மண்புழு உரம், நுண்ணுயிர் ஊட்டம் மட்டும் எடுத்துகிட்டு போனோம். பாருங்கள், நம்ம ஆட்கள் ஒவ்வொரு திசையாக திருப்பி போயிட்டு எல்லா குழியிலையும் வேப்ப முன்னாக்கு போடுறாங்க. அதாவது பூச்சிக்காக, வேர் செல் அடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக அடியில் கம்பல்சரி நீங்கள் எந்த செடி நடவு பண்ணாலும் வேப்ப முன்னாக்கு போடலாங்க. அதாவது ஆர்கானிக் முறையில் நடவு பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அடியில் வேப்ப முன்னாக்கு 1/4 கிலோலேருந்து 1/2 கிலோ வரைக்கும் போடலாங்க. இன்னும் பெரிய பெரிய செடிகள் நடுறீங்க, பெரிய குழி, அந்த இடம் வந்து மண் வந்து செல் அடிக்க வாய்ப்பு இருக்குன்னாக்கா நீங்கள் 1 கிலோ வரைக்கும்லாம் வேப்ப முன்னாக்கு போடலாம். அப்படி இல்லை நான் கெமிக்கலில் தான் வளர்ப்பேன் அப்படின்னு அடம் பிடிச்சிங்கனாக்கா எறும்பு பவுட்ரு போடலாம், பூச்சி பவுட்ரு போடலாம். அதுக்காக கீழே அடியில் வேப்ப புண்ணாக்கு போடுறது பார்த்தீங்கன்னா வேர் செல் அடிக்காமல் இருக்குங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆட்டுச்சாணம் மாட்டுச்சாணம் எடுத்தாச்சு. பாருங்கள், குழி நல்லா சைஸாக எடுத்து வச்சுருக்கிறாங்க. நம்ம எப்படி எடுப்போமோ அதே மாதிரி அவங்களும் எடுத்து வச்சுருக்கிறாங்க. பாருங்கள், நடவு பண்ண ஆரம்பித்தாச்சு. அழகாக போட்டு நல்லா எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா மண்புழு உரம், அந்த நுண்ணுயிர் ஊட்டம், எருவு எல்லாம் கலந்து கடகடன்னு அவங்க எடுத்த குழியில் நடவு பண்ண ஆரம்பித்தாச்சு. அதாவது இந்த தென்னைகள் நாட்டுக்கன்றுங்கிறது நிறைய பேர் இந்த அரசம்பட்டி, பொள்ளாச்சி கன்று அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. நாட்டுக்கன்றுன்றது நம்ம தமிழ்நாட்டுக்கு சொந்தமான நாட்டுக்கன்று, TNDD அப்படின்னு சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னாக்கா 5லேருந்து 5.5 வருஷம் ஆகுங்க காய் காய்க்கிறதுக்கு. நிறைய பேர் சீக்கிரம் காய்க்கணும்லாம் சொல்லுவாங்க, ஆனால் சீக்கிரம்லாம் காய்க்காது. 4 வருஷத்தில் காய்க்கும், 4.5 வருஷத்தில் காய்க்கணுவாங்க. அப்படியெல்லாம் காய்க்காது. 5லேருந்து 5.5 வருஷம் ஆகிடும் நம்ம நாட்டுக்கன்று. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அதனை தேங்காய்க்கும் உகந்தது, இளநிக்கும் உகந்தது. நாட்டு தென்னையில் பார்த்தீங்கன்னா நல்ல 100% மருத்துவ குணம் இருக்குங்க. தேங்காய்க்கும் உகந்தது, இளநிக்கும் உகந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 8லேருந்து 9 கொலைகள் நமக்கு கிடைக்கும். ஏன்னா 1.5 மாதத்துக்கு ஒரு ஓலை தான் வரும். 1.5 மாதத்துக்கு ஒரு ஓலை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வருஷத்துக்கு 8 குலைகள் கிடைக்கும். 8 குலையிலையும் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கண்ணில் குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு குலைக்கு 18 காயிலேருந்து 20 காய் வரைக்கும் காய்க்குங்க. இதுதான் கணக்கு. பாருங்கள், எவ்வளோ அருமையாக அந்த கிழிச்சு மண் உடையாமல் நடுறாரு பாருங்கள். அது ரொம்ப முக்கியங்க. நிறைய பேர் பேக்கெட்டில் செடி வாங்குறீங்கன்னாக்கா அந்த மண் உடைக்காமல் நடணும். அதுக்காக தான் பேக்கெட் செடி வாங்குறது. இல்லாட்டி நம்ம பேக்கெட் இல்லாமல் வெறும் செடிகள் நாற்று எல்லாமே பிடிங்கி பிடிங்கன்னு நட்டுறலாம் இல்லைங்களா. அந்த மண் உடையாமல் நடுறதுக்கு தான் பேக்கெட் செடியை நம்ம வாங்குகிறோம். பாருங்கள், நம்ம ஆட்கள் எவ்வளோ அருமையாக கடகடன்னு நட்டுக்கிட்டு கம்பல்சரி எல்லாத்துக்கும் அந்த உரம் பூஸ்டர் உரம் கொடுக்கணுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ வாங்குகிறோம், கரெக்டாக அந்த செடிக்கு ஏற்ற அளவுக்கு குழி எடுக்கிறாங்க, அப்படியே இருக்கிற மண்ணை தள்ளி அப்படியே நட்டுறாங்க. அப்புறம் வளரவே இல்லை. வளரவே இல்லைன்னா எப்படிங்க வளரும்? நாம் எப்படி சாப்பிட்றோமோ அந்த மாதிரி அதுக்கு நிறைய உரங்கள் கொடுக்கணும். நல்லா ஒரு வட்டப்பாத்தி கட்டணும், நிறைய தண்ணி நிற்கணும். பாருங்கள் எப்படி நல்லா மிதிச்சு விட்றாரு பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா ஏர் ஃபார்ம் ஆகக்கூடாது, நல்லா மிதிக்கணும். மிதிச்சிங்கனாக்கா உள்ள புழுக்கத்தில், அதாவது பூமிக்குள்ள புழுக்கத்தில் டக்குன்னு உங்களுக்கு வேர் பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால தான் நல்லா மிதிச்சு விட்றது. பாருங்கள், எல்லாமே அவங்க எடுத்த குழி எல்லாமே வந்து நம்ம நட்டுக்கிட்டே வரோம். நட்டுட்டு பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே மழை சாரல் வந்துருச்சுங்க. திடீர் மழையாக வந்துருச்சு. அதாச்சும் சம்மரில் ஏப்ரல் மாதத்தில் திடீர்னு ஒரு மழை வரவே வேலை அப்படியே ஸ்டாப் ஆகி போச்சு. நம்ம 2 நாளில் நட்டு கொடுக்குறோன்னு அவங்களுக்கு வாக்கு கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடவு பண்ணியாச்சு. காலையில் மழை வர்றதுக்கு முன்னாடி பாருங்கள் எவ்வளோ நடவு பண்ணியிருக்கிறோம், அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஒவ்வொரு செடிக்கும் 20 அடிங்க கேப்பு. இதை பாருங்கள், புது குழிக்காக மார்க் பண்ணுறோம். ஒவ்வொரு செடிக்கும் பார்த்தீங்கன்னா 20 அடி 20 அடி தள்ளி தாங்க எடுக்கிறோம். கம்பல்சரி 2க்கு 2 குழி எடுக்கணுங்க. இதில் ஒரு கருத்து அதை நான் சொல்கிறேன், உங்களுக்கு எல்லாம் சரியாப்படுதான்னு பாருங்கள். நிறைய பேர் சொல்லுவாங்க குழி எடுத்து ஆற வைக்கணும் ஆற வைக்கணும் அப்படின்ட்டு. அதாவது குழி எடுத்து ஆற வைக்கிறதெல்லாம் அந்த காலங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 5க்கு 5 6க்கு 6 குழி எடுப்பாங்க. செப்டி டேங்க்கு மாதிரி அந்த காலத்தில் குழி எடுப்பாங்க. அந்த மாதிரி குழி எடுத்துட்டு அதில் பார்த்தீங்கன்னா தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, சுண்ணாம்பு சத்துன்னு எல்லாத்தையும் இருக்கிற இந்த குப்பைகள், ஆட்டுச்சாணம், மாட்டுச்சாணம் எல்லாத்தையும் போட்டு ஒரு வருஷம் அதில் போட்டு தண்ணி விட்டு விட்டு மக்க வச்சு அதை சமதளத்துக்கு கொண்டு வந்துடுவாங்க. தர மட்டத்துக்கு கொண்டு வந்து நடுவில் ஒரு பள்ளம் பறித்து ஒரு செடியை நடுவாங்க. அந்த செடி பார்த்திங்கன்னா அவ்வளோ செழிப்பாக வருங்க. இப்போ அந்த நடவு முறையெல்லாம் இல்லைங்க. நடவு முறை அப்படியே மாறிடுச்சு. ஏன்னா குழி எடுத்து ஒரு வருஷம்லாம் யாரும் வெயிட் பண்ணுற மாதிரி இல்லை. செடி நட்டு ஒரு வருஷத்தில் காய்ச்சிடணும்னு தான் வெயிட் பண்ணுறாங்க. பாருங்கள், நம்ம ஆட்கள் கடகடன்னு நட்டு எல்லாத்துக்கும் நீட்டமாக காவா பிடிச்சி தண்ணியே விட்டாச்சுங்க. எவ்வளோ அருமையாக தண்ணி பாயுது பாருங்கள். அந்த செடிகள்லாம் அவ்வளோ சந்தோஷப்படுங்க. பாருங்கள், லென்த்து காவா. இந்த சொட்டு நீர் பாசனன்ற பேரில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி கொடுக்கறத விட இந்த மாதிரி காவா பிடிச்சி ஒவ்வொரு செடியாண்டியும் வட்டப்பாத்தி கட்டி அதுக்கு நல்ல குளிர, மனசு குளிர நல்ல தண்ணி கொடுத்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் கொடுக்கும். பாருங்கள், நான் இந்த செடி நடவுக்கு வந்து நல்ல உரம் கொடுத்தோம். எல்லா வகையான உரமும் கொடுத்தோம். மண்புழு உரம் கொடுத்தோம், நுண்ணுயிர் ஊட்டம் கொடுத்தோம், அதுக்கப்புறம் வேப்ப முன்னா கொடுத்தோம், தொழு உரம் நிறைய கிட்டத்தட்ட ஒரு ஒரு செடிக்கும் 3 கூட அந்த மாதிரி கொட்டணும். பாருங்கள் எவ்வளோ லென்த்து போகுது பாருங்கள் காவா. அழகாக தலை காவாவில் தண்ணி விட்ட உடனே ஒவ்வொரு செடிக்கும் அழகாக பாஞ்சு போயிட்டே இருக்குது. மற்ற செடிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காவா போடுவாங்க. காவா போட்டு தண்ணி பிடிப்பாங்க. அதாச்சும் காவா போடுற வரைக்கும் வெயிட் பண்ணக்கூடாதுன்றதுக்காக பைப் போட்டு தண்ணி பிடிச்சிட்டு இருக்கோம். அதுக்கும் பாருங்கள் வட்டப்பாத்திகள் அருமையாக அமைச்சிருக்கிறோம் பாருங்கள். மேலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அதாவது செடிகள் நாம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை பராமரிக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. இந்த வீடு கட்டும்போதெல்லாம் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அதாச்சும் பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருக்கணும், அடித்தளம் ஸ்ட்ராங்காக இருக்கணுன்ற மாதிரி நடவு பண்ணும்போது நீங்கள் நடவு முறை சரியாக இருந்துச்சுன்னா அந்த செடி நல்லா வளர்ந்து நல்லா பயன் தருங்க. மேலும் விவரங்களுக்கு எங்கள் நர்சரி எண் 9789898889, Golden Sujithra nursery garden, Thiruvadisoolam, Chengalpattu மாவட்டம். தென்னை மட்டும் இல்லைங்க, அனைத்து வகையான கலப்பு செடிகளும் நாங்கள் நடவு பண்ணி தருவோம். சிறப்பான முறையில்.